ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட்டு sundayvlog தான் நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறோம். சண்டே அன்றைக்கி வழக்கம் போல் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்துருச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிற மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணல. இருந்தாலும் sundayvlog போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால தான் திடீர்னு வீடியோ எடுக்கவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏஞ்சதுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் டிஃபன் வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி டிஃபன் வந்து இட்லியும் சாம்பார் தேங்காய் சட்னி தான் பண்ணுறேன். ஊர்லேருந்து சாதனா அக்கா பசங்க எல்லோரும் இன்றைக்கி வந்து வராங்க. காலையிலே வந்து கிளம்பிட்டாங்க. ஒரு 10 மணி போலெல்லாம் வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் டிஃபன் வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வரணும். ரெண்டு பேருமா தான் வண்டியில் போய் கூட்டிகிட்டு வரணுங்கிறனால டிஃபன் வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இட்லி சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கூடயே வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் எல்லாமே ஒன்றா அரிஞ்சு போட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் உப்புலாம் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா தான் கடைசியாக தான் ஒரு தாளிப்பு வந்து சேர்ப்பேன். ஒவ்வொரு தடவை வந்து இதை மாதிரி வந்து வைப்பேன். ஒரு தடவை வந்து வாணலில் போட்டு வந்து கொதிக்கவும் வந்து செய்வேன் இட்லி சாம்பார். எனக்கு இதை விட எனக்கு அந்த மெத்தடு தான் ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து காய்கறிகள் எல்லாமே ஓரளவு நல்லா மசிஞ்சு இருக்கும். எனக்கு வந்து கொதிக்க விடுறதுல வந்து காய்கறிகள்லாம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். சாதனா அப்பாவுக்கு பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சா தான் வந்து பிடிக்கும். அக்காவும் எப்பொழுதும் இது மாதிரி தான் வந்து பண்ணுவேன். அக்கா பசங்களும் வரதுனால சரி அதை தான் விரும்புவாங்களோ அப்படின்ட்டு நான் அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி சாம்பார் வந்து பண்ணுறேன். சாம்பார் பொடி வந்து சுத்தமாக காலி ஆகிடுச்சு. இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வேறு ரீஓப்பன் ஆக போகுது. எல்லா பொடியும் வந்து இடித்து வைக்கணும். அதுமாதிரி பண்ணி வச்சா தான் எனக்கு சமையல் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து பண்ணுறேன். ஏன்னா மளிகை பொருட்களும் இன்னும் ஓரளவு வந்து ஃபுல்லாக வாங்கலை. வாங்கினதுக்கு அப்புறமா தான் எல்லாமே வந்து பொடியெல்லாம் இடித்து வைக்கணும். அதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சண்டேனால எப்போதுமே கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திருப்பேன். அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் டிஃபன் வந்து லேட்டாக தான் ஆகும். இருந்தாலும் மேக்ஸிமம் ஒரு 9 மணிக்குள்ளே டிஃபன் வேலையை முடிச்சிடுவேன். ஏன்னா அதுக்கு மேலே சாதனா அப்போ பசி தாங்க மாட்டாங்க. அங்கே ரெகுலராக இப்போ 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு அவங்க பழக்கங்கிறனால அவங்களுக்காகவே கொஞ்சம் சீக்கிரமாக செய்கிற மாதிரி தான் வந்து பண்ணுவேன். குக்கரில் வந்து சாம்பார் வந்து வச்சுருக்கிறேன். அது ஒரு 3 விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றி வைக்கணும். இது சாம்பார் பொடியை வந்து வறுத்துட்டு இதை மாறினதுக்கு அப்புறமா பொடி பண்ணணும். பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து கடலைப்பருப்பு வந்து பிரித்து பாக்ஸில் வந்து கொட்டி வச்சுருந்தேன். நான் சரியாக மூடாமல் விட்டுட்டேனோ என்னமோ தெரியல, ஃபுல்லாக வந்து எறும்பு வந்துருச்சு. இதை தான் வந்து கொண்டு போய் வெளியில் வெயிலில் வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த வெய்ய காலத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா எறும்பு ரொம்ப அதிகமாக தாங்க வந்து வருது. என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாலுமே ஒரு சாப்பாடு பருக்கு கூட கீழே இருந்தாலுமே அதுக்கு அவ்வளோ எறும்பு வந்துடுது. கவுண்டர் டாப்பில் தான் எறும்பு வருதுன்னு பார்த்தா சரி சாப்பாடு பாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே வச்சோம்னா அது மேலேயும் எப்படியும் வந்து எறும்பு வந்துடுதுங்க. எனக்கு மட்டும் தான் இப்படி இல்லை, உங்களுக்கும் இப்படி ஆகுதான்னு வந்து சொல்லுங்கள். இந்த மளிகை பொருட்கள்லாம் வச்சுருக்கிற அந்த ஷெல்ஃப் வந்து அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்டே தாங்க இருக்கிறேன். ஏதாவது ஒரு பாக்ஸு சரியான முறையில் நான் மூடாமல் விட்டுட்டேன்னா எறும்பு வந்துடுது அப்படியே. இதுக்கு அங்கங்கே வந்து சூடு அந்த நாப்தலின் பால்ஸ் எல்லாமே வந்து பொடி பண்ணி போட்டு தான் வச்சுருக்கிறேன். அதேமாரி வர தான் செய்யுது. அதனால் பார்த்திங்கன்னா கைடுப்பெல்லாம் வந்து பால் காய்ச்சினா அப்பப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சிட்ருக்கிறேன். சாப்பாடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வராத அளவுக்கு 2-3 கிண்ணம் வச்சு அது மேலே தான் வச்சிட்ருக்கிறேன். அதுமாரி வச்சா தான் கொஞ்சம் எறும்பு இல்லாமல் இருக்குது. இந்த எறும்பு மருந்து எறும்புக்கு போகிற அந்த சாப்பீஸ்லாம் நான் யூஸ் பண்ணுறது இல்லை. இனிமேல் தான் வாங்கி யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
இட்லிக்கு வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். பாத்திரம் மட்டும் கடகடன்னு வந்து சேர ஆரம்பிச்சிச்சு. இந்த பெரிய குண்டானில் இருக்கிற மாவு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை வந்து விளக்குறதுக்கு போடணும். சட்னி வர வந்து அரைக்கணும். தேங்காய் மட்டும் அவங்கள வந்து உடச்சி தர சொல்லியிருந்தேன். இந்த ஷெல்ஃபில் இருந்த அந்த மளிகை பொருட்கள்லாம் 1 2 இந்த தானியங்கள்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தேன். இன்னும் அது ஃப்ரிட்ஜிலே தான் இருக்குது. எடுத்துகிட்டு வந்து இன்னும் இங்கே ஷெல்ஃபில் வந்து எடுத்து வைக்கல. அதெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து சவுண்டு அடங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடி ஒரு 1.5 ஸ்பூனும் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நான் எப்போதுமே வந்து எந்த சாம்பார் வச்சாலுமே நாட்டு சக்கரை இல்லை சக்கரை வெல்லம் இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று வந்து நான் சேர்ப்பேங்க. சேர்த்துட்டு கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கடைசியாக வந்து ஒரு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம்னா டிஃபன் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். சாம்பார் கொதிக்கிற கேப்பில் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிட்டு போகிறோம். இதுமாரி இட்லி சாம்பார் வைக்கிற அன்றைக்கெலாம் தேங்காய் சட்னிக்கு எதுவுமே வதக்க மாட்டேன். தேங்காய் கூட வந்து ஒரு சின்ன வெங்காயம் இருந்தால் 2 சின்ன வெங்காயம் சேர்த்துப்பேன். பெரிய வெங்காயம்லாம் ஒரு 2 ஸ்லைஸ் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு பல் பூண்டு, தேவையான அளவுக்கு வந்து உப்பு, உடச்ச கடலை சேர்த்துட்டு இதை அரைச்சிக்க வேண்டியதான். இந்த முறையில் தான் சட்னி அரைப்பேன் சாம்பார் வைக்கிற அன்றைக்கி. டிஃபன் வேலையை வந்து முடிச்சுட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். அவங்களும் கிட்டக்க வந்துட்டுன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. வெற்றிக்குட்டி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாப்பிட்டதுக்கப்புறமா நேராக மார்க்கெட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். அக்கா பசங்களாம் வர்றதுனால இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்து பிளான் பண்ணல. அங்கே போய் மார்க்கெட்டில் என்ன இருக்குதோ பார்த்துட்டு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் மார்க்கெட்டுக்கு வந்து தேவையானதெல்லாம் வந்து வாங்கிட்டு, நாளைக்கு வெற்றிக்கு வந்து ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகுதுங்கிறனால இன்னும் அவனுக்கு வந்து பேக்கு, லஞ்ச் பேக் எதுவுமே வாங்காமல் இருந்தது. பழைய ஸ்கூல்லலாம் அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. இந்த ஸ்கூலில் நம்ம எல்லாமே வாங்கி ஆகணும். இப்போதைக்கு பேகும் லஞ்ச் பேக் மட்டும் தான் வாங்கியிருக்கிறோம். ஷூலாம் அடுத்த டைம் தான் வந்து அவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ என்ன தேவையோ அது மட்டும் வந்து வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு இருக்கும்போதே வந்து வந்துட்டுன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து கூட்டிகிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அக்கா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிற வீடு குடி போகும்போது வந்தவங்க தாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து அவங்க வரலை. அவங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகள் வந்து அந்தளவுக்கு வந்து இல்லை. அக்கா வந்து இப்போ டைலரிங் ஷாப்பை வந்து ஓப்பன் பண்ணதுனால அவங்களால கடையெல்லாம் வந்து மூடிட்டு வந்து வர முடியல. இங்கே மட்டும் இல்லை, இப்போ அம்மா வீட்டுக்கு கூட அக்கா ரொம்ப போகிறதில்ல. பசங்க தான் வந்து அங்கே அம்மா வீட்டுக்கு வருவாங்க. இங்கே வந்து வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து பசங்க வந்து வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு தான் வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டுருக்கேன். அவங்க வரதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நானும் ரொம்ப வருஷமாக வந்து கூட்டிகிட்டு இருக்கேங்க. ஒவ்வொரு வருஷமாக லீவுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லுவேன். அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. நான் ஊருக்கு போயிடுறதுனால நான் அங்கே அம்மா வீட்டில் இருக்கும்போது பசங்களாம் அங்கே வந்துடுவாங்க, அங்கே நல்லா ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயம் எப்படியும் நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி நான் வர வச்சுட்டேன். இருந்தாலும் வந்து அக்கா பையனுக்கு வந்து நான் ஒரு 3 டேஸில் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது, அவன் வரமாட்டேன்ட்டான், என்னால் நீ வந்து தான் ஆகணும்னு சொல்லி கம்பல் பண்ணதுனால வந்துட்டேன். இப்போ 11th வந்து ஸ்டார்ட் ஆகுறான். 11th போயிட்டானா 11th 12th முடிக்கிற வரைக்கும் வரமாட்டாங்க. 2 இயர்ஸ்க்கு படிக்கணுன்ட்டு படிப்பில் இருப்பாங்க. அதனால் வந்து நீ வந்து தாண்டா ஆகணும்னு சொல்லி அவனை கம்பல் பண்ணி வர வச்சுட்டேன். அவங்க வந்ததில் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான் அக்கா மாமா தான் வந்து வரல, அவங்களும் வந்து வருவாங்கம்மா, கூடிய சீக்கிரம் வந்து வர சொல்லணும் அவங்களையும். அவங்களாம் வந்துட்டு போனால் தாங்க நம்மளுக்கும் ஒரு ஜாலியாக சந்தோஷமாக வந்து இருக்கும். எப்போ பாரு நாமளே போகிற மாதிரியே இருக்குது, அவங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு மனசில் ஒரு வருத்தம் இருக்கும்.
சாதனா வந்து பார்த்திங்கன்னா லீவுக்கு வந்து ஊருக்கு போனவ தாங்க. கரெக்டாக 2 மாதம் ஆயிடுச்சு. 2 மாதம் கழிச்சு தான் இப்போ வந்து வந்திருக்கிறாங்க. சாதனா தாங்க இந்த லீவு செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. இங்கே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் சேட்டாக தான் இருந்தா. அவளுக்கு இங்கே வரணும்னு அந்தளவுக்கு விருப்பமே இல்லை. ஊர்லேயே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டா. இருந்தாலும் ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அவளுக்கு அங்கே பெரியம்மா வீட்டில், அதாவது எங்கள் அக்கா வீட்டில் இருக்கணும்னு ரொம்ப ஆசைங்க. அதனால தான் இப்போ லாஸ்ட்டாக ஃபங்க்ஷன் போயிட்டு கூட அவளை ஒரு சரி நீ ஒரு வாரம் இருந்துட்டு அக்கா தான் அண்ணா கூட கிளம்பி வான்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டு வந்தேன். வேறு அவங்க 3 பேருமே வந்துட்டாங்க. வந்ததுமே சாதனா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணு அவளுக்கு வாங்கி கொடுத்த திங்ஸ் எல்லாமே வந்து காமிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இங்கே டேபிளில் வச்சுருந்தா அவளுக்காக ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் வந்து அவள் பார்க்கவே இல்லை. வந்ததுமே எல்லாத்தையும் அவள் பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. அம்மா வந்து அம்மா ஒரு வருஷத்துக்கு எதுவுமே வாங்க வேண்டாமா, இதுவே போதும்னு சொல்லிட்டு அவளும் ரொம்ப ஹாப்பியாக இருந்து சொல்லிட்டு இருந்தா. நான் வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு டிஃபன்லாம் வச்சு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன் நான்வெஜ்ஜெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உடனே சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுப்பில் சமையல் வச்சுக்கிட்டே தான் அங்கே பசங்கள்கிட்ட பேசிக்கிட்டு சாதனாட்ட பேசிட்டு போயிட்டு போயிட்டு வந்ததுனால நடுப்பில் சாப்பாடு வச்சதே வந்து மறந்துட்டேங்க. சாப்பாடு ஃபுல்லாக வந்து மேலே பொங்கி மேலே அடுப்பு ஃபுல்லாக வந்து கீழே கொட்டிடுச்சு. இதை வந்து கையோட சரி பண்ணாதாங்க எனக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஏன்னா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. அப்பப்போ இதுமாரி எப்பயாவது வந்து நடக்கும். இதெல்லாம் கையோட வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கடகடன்னு மாற்றி மாற்றி 2 அடுப்பில் வச்சு சமையல் வேலையை வந்து முடிக்கணும். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் இறால் வறுவலும் முட்டை வறுவல் வந்து பண்ணுறேன். அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். பசங்க வந்து ஒரு 2 நாளைக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எதனா வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்து செய்கிறேன். அந்த குண்டு மேலே இருக்கிறது அடுப்பு சுற்றி இருக்கிற சாப்பாடெலாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுப்புக்கு கீழே வந்து லைட்டாக கொட்டி இருந்தது. அது இப்போ இருந்து க்ளீன் பண்ண முடியாது. அதை சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு முடிஞ்சால் உடனே க்ளீன் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஈவினிங்காக பாத்திரம் விளக்கும் போது தான் வந்து க்ளீன் பண்ணணும். எப்படியும் மூடு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து செய்வேன். சண்டே சமையல் செய்கிறது எதுவும் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கலை. இது ஆல்ரெடி நிறைய விளாக்லலாம் வந்து காமிச்சதுனால இன்றைக்கி பெருசாக வீடியோ வந்து எதுவும் எடுக்கலை. சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து அக்கா பொண்ணு தான் வந்து என்ன வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. சாதனா பார்க்க வந்து இன்றைக்கி தயிர் சாதமும் முட்டை வறுவல் தான். அவங்க நான்வெஜ்ஜில் வந்து வெறும் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. மற்றது எதுவும் வந்து சாப்பிட்றது இல்லைங்கிறனால அவங்களுக்காக தான் இன்றைக்கி மெயினாக முட்டை வறுவல் வந்து பண்ணுறேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா கெளுத்தி மீனும் மடவு மீனும் தான் இருந்தது. வெறும் குழம்பு மட்டும்தாங்கிறனால இந்த சின்ன மீன் தான் வந்து வாங்கியிருந்தேன். எங்கள் ஊர் மீன் சைடெலாம் அந்த கெண்டை, கட்லா, மிருகலா அந்த மீன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதெல்லாம் இங்கே ரொம்ப ஐஸ் மீனாக தான் இருக்கும். அந்தளவுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குதுங்கனால நான் அது வாங்குறது கிடையாது பெருசாக. அதனால் சின்ன மீனாக தான் வந்து பார்த்து வாங்கினேன். அப்புறம் வந்து இறால் வந்து சாதனாக்கு பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இறால் வாங்கியிருந்தேன். இறால் தொக்கு வந்து தான் வந்து பண்ணுறேன். இறால் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு பாதி அரைச்சி வச்சுருக்கிறேன். மீதி பாதி வானல்லே இருக்குது. அதிலே தான் வந்து இந்த இறால்லாம் போட்டு வந்து வதக்கணும். சமைக்கும் போது அக்கா பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா அவள்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், எனக்கு அப்பாடா நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சாதனாட்ட வந்து கெஞ்சணும், இல்லைன்னா சாதனா பாட்டு எனக்காக ஒரு நாள் வீடியோ எடுக்கணும்னு வந்து கெஞ்சணும். இவ இருக்கும் போது அப்பப்போ கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லைன்னா வந்து ட்ரைபேடு வந்து நானே செட் பண்ணி செட் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் பெரும்பாலும் வந்து நான் ட்ரைபேட் ரொம்ப எடுக்கிறது கிடையாது. கையிலேயே ஃபோன் வச்சு எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா அதுவும் கொஞ்சம் டேமேஜில் இருக்குதுங்கிறனால ஏதோ ஓரளவு கையிலேயே வச்சு தான் வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் ஷேக்கிங் ஆகுது. என்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கிச்சனில் நான் சமைக்கிறதுக்குன்னு உள்ளே வந்துட்டுனாலே சமையல் மட்டும் இல்லாமல் மற்றபடி வந்து சமைக்கிற கேப்பில் சின்ன சின்ன மற்ற மற்ற வேலைகள் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் கையோடவே முடிச்சுட்டு தான் இருப்பேன். அதாவது வந்து சிற சிற பாத்திரம் விளக்குறது, எடுத்த பொருள் அந்தந்த இடத்துல கையோட தொடச்சிட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நான் கையோட முடிக்கிறதுனால எனக்கு சமையல் வேலையோட மற்ற வேலைகளும் வந்து முடிச்சிடும். கிச்சன் வேலையை வந்து சீக்கிரமாகவே வந்து நான் முடிச்சிருவேன். எப்படியே செஞ்சு பழக்கமும் ஆயிடுச்சு. எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிச்சன் வேலை கொஞ்சம் ஈஸியாக வந்து முடியும். சமைச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பு வெளியில் காய வச்சுருந்தாங்க. குரங்கு வந்து வேலை பார்த்துருச்சு. ஒரு 2 கைப்பிடி வந்து அள்ளிடுச்சு. நம்ம சில்கி தான் அதை வந்து விரட்டுறதுக்கு வந்து ரெண்டும் வந்து மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுட்ருக்கு. எப்படி சண்டை போடுது பாருங்கள். ரெண்டும் கரெக்டாக மல்லு கட்டிகிட்டு இருந்தது. பார்க்கவே வந்து ஆசையாக இருந்தது. அதான் சும்மா லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம சில்கி கத்த ஆரம்பிச்சதுமே மற்ற குரங்கெல்லாம் வந்து ஓடிடுச்சிங்க. இது ஒன்று தாங்க சில்கி கிட்ட வந்து வம்பு பண்ணிகிட்டு இருந்தது.
அது எப்படி பதிலுக்கு பதில் அது பண்ணுது பாரு.
ஐயோ, ரெண்டு ரெண்டு ரெண்டு.
அது வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததில் சாதனா பாட்டை திட்டு தான் வாங்கினேன். அது விரட்டி விடாமல் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு அதை விரட்டி விட்டுட்டு சமையல் வேலையை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இந்த சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, இறால் தொக்கு, முட்டை வறுவல், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட்டு தான் கிடத்தோம். அப்புறம் ஈவினிங் மேலே வந்து வெளியில் வந்து போயிருந்தோம். பசங்களாம் வந்திருக்கனால அவங்கள கூட்டிகிட்டு வெளியில் போயிருந்தோம். அந்த vlog வந்து நாங்கள் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த vlog இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.